Hi friends, welcome to Rakshitha Collections. இன்னைக்கு வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிம்பிளான 3 பீஸ் காம்போ செட்டு. இதில் வந்து ஒரு டாலர் செயின், ஒரு ஷார்ட் செயின், ஒரு ஜிமிக்கி வருது. இதோட ரேட் வந்து 1099 rupees plus shipping வருது. ஸோ நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பொங்கல் ஆஃபரை நம்ம ஒரு காம்போ கொடுத்து அதுக்கு பொங்கல் பாத்திரமும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அந்த காம்போ முடிஞ்ச இந்த வீடியோவில் காட்டுறேன், இல்லைனா ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராம், யூடியூப் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு 3 பீஸ் காம்போ செட் உங்களுக்கு வந்து கிளியராக காட்டுறேன். ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின் 24 இன்ச்சஸ், ஒரு ஜிமிக்கி, மொத்தமே 3 பீஸில் வரும். தனித்தனியாக வாங்கினா டிஃப்ரெண்ட் ரேட் வரும். காம்போ ரேட் வாங்கும்போது உங்களுக்கு ரீசனபிள் காஸ்ட்டில் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான இந்த பீகாக் முகப்பு செயின் அகெயின் ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்ததுனால இதை திரும்ப நான் ஸ்டாக் எடுத்திருக்கேன். 599 rupees plus shipping. ஒரு சூப்பரான பீகாக் மாடல் முகப்பு செயின் இது. நெக்ஸ்ட் வந்து 199 ருபீஸ்க்கு ஒரு ஃபார்மிங் ஜிமிக்கி. நான் பொங்கல் காம்போல இது மாதிரி ஒரு ஜிமிக்கி தான் கொடுத்துருப்பேன். சிம்பிளாக டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரியான ஒரு ஜிமிக்கி இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். க்யூட்டாக இருக்குது பாருங்க, குட்டியாக. டெய்லி யூஸ்க்கு போடணும் இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். தாராளமாக டெய்லி யூஸ்க்கு நீங்கள் போட்டுக்கலாம். 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ். இது வந்து 699 ருபீஸ் வரும். ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் வருது உங்களுக்கு. இந்த டாலரு ப்ளஸ் இந்த சைட் பேட்டர்ன் எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். ஒரு சூப்பரான நெக்லஸ் இது. இதில் வந்து ஒரு 4 டிசைன் இருக்குது. எது வேணுமோ மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். வெப்சைட்லேயும் இது அவைலபிள் இருக்குது. 699 ருபீஸ் வரும். சூப்பராக இருக்கும். அந்த டாலரோட டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க. இதுலேயே வந்து டாலர் செயின் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நெக்லஸ். ஓகேவா? 699 ருபீஸ் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் வந்திருக்க ஒரு சூப்பரான நெக் பீஸ் செட் இது. 699 ரூபாய். மொத்தம் 4 டிசைன் இருக்குது. எது வேணுமோ அதை மார்க் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 ரூபாய். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் நியூ மாடல் பேங்கிள் வந்திருக்கு. 799 ரூபாய். செட் ஆஃப் 4 பேங்கிளாக வரும். சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவியான பேங்கிளாக இருக்குது. ஸோ அச்சஸில் ரியல் கோல்டு பேங்கிள் இப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குது. 799 ரூபா. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு. 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சைஸ் இதில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து 950 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான டபுள் லேயரில் முஸ்லீம் டாலர் செயின் இது. இது வந்து முஸ்லீம் டாலர் செயின் ஐம்பொனில் வந்திருக்கு. இதுக்கு 2 லேயரில் இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்ச ஒரு செயின் பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு. 950 ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிராஸ் டாலர் போட்டிருக்கோம், நார்மல் சாமி டாலர் நிறைய போடுவோம். ஸோ இந்த மாதிரி டாலர் போடவே இல்லை. நிறைய பேர் என்கிட்ட பர்டிகுலராகவே மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ஏன் நீங்கள் அதிகமாக உருவம் மட்டும் போடுறீங்க அப்படின்னு. அது வந்து நம்ம பர்டிகுலராக போடுறதில்ல, அதுதான் அதிகமாக வருது, அதனால தான் அதை போடுறோம் நாங்கள். ஸோ இந்த டைம் வந்து இது நான் வந்து பர்டிகுலராக சூஸ் பண்ணேன், கிடைக்குமான்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 950 ரூபாய் plus shipping cost. 2 layer chain plus இந்த டாலரு 950 ப்ளஸ் ஷிப்பிங். 499 ருபீஸ்க்கு ஒரு ஜிமிக்கி போட்டிருந்தோம்ல, அந்த ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா டிசைன் நிறைய வந்திருக்கு, கலர் வந்திருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி ரெட் ஸ்டோன் வச்சுது, சேம் அதுலேயே வந்து க்ரீன் ஸ்டோன் வச்சுது, அப்புறம் ஒயிட் ஸ்டோன் வச்சுது. ஸோ அது கூட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு கலர் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் இப்படி. ஸோ உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ஜிமிக்கி. 499 ருபீஸ்க்குள்ள ஜிமிக்கி. அந்த ஸ்டட்டில் வந்து கலர் இருக்குது, ஒயிட்டு, க்ரீனு, அதுக்கப்புறம் வந்து ரெட்டு. ரேட் வந்து 499 rupees plus shipping. இதோட ஷார்ட்ஸ் வீடியோ இதுக்கு அப்புறமா வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் 499 ருபீஸ்க்கு இந்த மாதிரி பெல் பாட்டம் ஜிமிக்கி, ஃபார்மிங் ஜிமிக்கி தான் அது. ஸோ பெல் பாட்டம் அதில் ஒரு 10 பேர் தான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. கரெக்டான சைஸ் இது, ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப ஸ்மால் கிடையாது, ரெகுலர் சைஸாக வரும். 499 rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான நெக்லஸ் 799 ரூபா. இதில் ஒரு 10 பீஸ் கிட்ட அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது போஸ்ட் போடாமல் இருந்தோம். இப்போ மறுபடியும் ஸ்டாக் வந்ததுனால உங்களுக்கு போஸ்ட் போட்டிருக்கேன். 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 1 கிராம் ஃபார்மிங்கில் சிங்கிள் லைன் நெக்லஸ், லைன் சிங்கிளாக இருக்குது பாருங்கள். இல்லை டபுள் லைன் கூட இருக்குது. இப்போதைக்கு சிங்கிள் லைன் மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வெப்சைட்லேயும் இது அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 250 ரூபாய்க்கு இந்த ஷார்ட் செயின் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அகைன் ஸ்டாக் எடுத்திருக்கேன். 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். அச்சஸ்லாம் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 250 rupees plus shipping. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, டெய்லி யூஸ் கூட கரெக்டாக இருக்கும். 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி stud 199 rupees plus shipping. Square பேட்டர்னில் வரும். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லா டிசைனுமே ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். இதில் இந்த ஸ்கொயர் டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து 199 ருபீஸ்க்கு ஒரு குட்டியாக ஐம்போன் ஸ்டட்டு வச்ச ஒரு ஜிமிக்கி ஒன்று 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க இதே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு போடுற சைஸ் இது. நெக்ஸ்ட்டு வந்து 599 ருபீஸ்க்கு டாலர் செயின். ஸோ இதில் டாலர் இந்த மாதிரி நிறைய டாலர் வரும். ஃபஸ்ட்டு காம்போவில் கொடுத்தேன்ல அந்த மாதிரி ஒரு டாலர் இது. ஸோ இதில் இந்த கலர், இந்த கலர், இந்த கலர், ஸோ அந்த மாதிரி கலர் வரும். செயின் சிமிலராக வரும். ஸோ நிறைய இருக்கனால ஒரு 3 பீஸ் மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சு 8 புடி செயின். நெக்ஸ்ட்டு வந்து 199 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்டட்டு ஸ்டாக் வந்திருக்கு. இதில் கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ நிறைய கலர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி pink combination, so multi colour combination. இதில் இருக்க கலர்ஸ் பாருங்கள், இத்தனை கலர் இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஒரு ஸ்டட்டு தான் காட்டியிருக்கேன். ஸோ இதில் இன்னொரு பேர், இன்னொரு ஜோடி வரும். ஸோ சாரி, இன்னொரு இது வரும். கலர்ஸ் நிறைய நிறைய இருக்கனால உங்களுக்கு ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு பீஸ் மட்டும் காட்டியிருக்கேன். 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த 250 ருபீஸ் ஜிமிக்கி அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. 1 கிராம் ஃபார்மிங் ஜிமிக்கி இதெல்லாம் நிறைய டைம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்கறதுனால ரீஸ்டாக் அப்டேட்லாம் கொஞ்சம் இதில் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து 199 ருபீஸ்க்கு இந்த ஸ்டட்டு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அந்த டர்க்கி மாடல் மாதிரி இருக்கும். அதில் ஹார்ட் இன் ஷேப் மாடல். இன்னைக்கு காலையில் கூட இதை நான் போஸ்ட் போட்டிருந்தேன். 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. திருகாணி வந்து குட்டியாக இருக்கும். ஓகேவா? ஸோ 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து 399 ருபீஸ்க்கு ஒரு ஃபார்மிங் ஜிமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே நல்லா ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஃபார்மிங் ஜிமிக்கி 399 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ 399 ப்ளஸ் ஷிப்பிங். கிராண்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜிமிக்கி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 399 rupees plus shipping cost. Next வந்து 599, சாரி, 550 ருபீஸ் முகப்பு செயின் பார்க்கலாம். ஸோ இதுவுமே நேற்று நான் போஸ்ட் போட்டிருந்தேன். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பர்டிகுலராக இந்த டிசைன் வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 rupees plus shipping cost இதோட ரேட். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. நெக்ஸ்ட் வந்து 599 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான முகப்பு செயின். ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள். இது வந்து ஒன்று ஒன்று இந்த டாலர் மாதிரி இருக்கிறது வந்து ஒன்று ஒன்று உங்களுக்கு தனித்தனியாக அதில் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மைன்யூட் ஒர்க் இதில் இருக்குது. 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் இந்த முகப்பு செயினோட rate. Multi colour, full white, full pink, full green, ruby white, டோட்டலாக 5 கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. 599 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த மாதிரி நைஸ் செயின் 24 இன்ச்சஸ் இதில் நம்ம போட்டிருக்கோம். தாலி கொறுக்கிற பேட்டர்ன்லேயே வரும். 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு செயின். இது புது மாடல் ஸ்டாக் வந்திருக்கு. செயின் மட்டும், ஃபார்மிங் செயின் மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். 899 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்குது. 899 rupees plus shipping cost வரும் இதோட ரேட்டு. 899 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் வந்திருக்கு ஒரு சூப்பரான செயின். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். 899 rupees plus shipping cost. 24 inch. Next ஒரு நியூ மாடல் முகப்பு செயின் 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய இந்த மாதிரி பாக்ஸ் செயினில் முகப்பு செயின் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ ரேட் வந்து 499 rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் reels எல்லாமே இதுக்கப்புறமா தான் வரும். இதுக்கப்புறம் தான் ஷேர் பண்ணுவேன். 499 ரூபாய் plus shipping cost. 24 inches செயினோட லென்த்து. நல்லா ஃபார்மிங்கில் ஒரு முகப்பு செயின் டபுள் சைடில் வரும். இந்த மாதிரி டபுள் சைடு முகப்பு செயின் இது 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இதில் கலர்ஸ், அந்த பால்ஸில் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். Ruby white, multi colour green, white multi கலர்னு இருக்குது. மல்டி கலர் ரூபி க்ரீனும் இருக்குது. ஸோ ரேட் வந்து 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சு தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வரும். ஓகேவா? ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். பொங்கல் காம்போ ஆஃபர் இது கூட நான் எண்டில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ பொங்கல் பார்க்குற, பொங்கல் ஆஃபர் பர்ச்சேஸ் பண்ணணுன்றவங்க அந்த வீடியோ பாருங்கள்.
வீடியோ எண்டில் பொங்கல் காம்போ ஆஃபர் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பொங்கல் ஆஃபர் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா அந்த காம்போவை புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you friends, thanks for வாட்சிங்.
Hi friends, welcome to Rakshitha Collections. பொங்கலுக்கான ஒரு சிம்பிளான காம்போ ஆஃபர் இது. நிறைய கிராண்ட் ஜுவல்லரி, நிறைய காம்போ ஆஃபர் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ நான் வந்து பொங்கலுக்காக எல்லாராலையும் வாங்கக்கூடிய விலையில் இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு காம்போ ஆஃபர் ரெடி பண்ணியிருக்கேன். அது கூடவே எங்களோட ரக்ஷிதா கலெக்ஷன் சார்பாக உங்களுக்கு ஒரு பொங்கல் வைக்கிற பாத்திரமும் ஃப்ரீயாக வரும். ஓகேவா? இந்த காம்போ ஆஃபரில் இருக்க டாலர் செயினில் நிறைய எக்கச்சக்கமான டிசைன் வந்திருக்கு. நியூவாக வந்திருக்க மாடல் தனியாக வாங்கினீங்கன்னா அது 699 ரூபா வரும். ஸோ அந்த டிசைனில் எனி ஒன் டிசைன் வரும். ஓகேவா? ஸோ மொத்தம் ஒரு 3 piece combos, dollar chain 24 inch, short chain 18 inches, ஒரு ஜிமிக்கி வருது. ஜிமிக்கி எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். ஸோ அது கூடவே எங்களோட ரக்ஷிதா கலெக்ஷன் சார்பாக உங்களுக்கு இந்த பாத்திரம் நாங்கள் வந்து ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ண நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்காகவுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர், 1050 ரூபா வரும். வேணும்னா நீங்கள் வெப்சைட்லேயே புக் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் இது அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ 4 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணால் நீங்கள் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank.